அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்க நல்லா இருக்கேன். ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா வருகின்ற மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா வருகின்ற பணம் எல்லாமே வந்து செலவாயிடுதுங்க. வருமானத்திற்கு விட அதிகமாக செலவாகுது அப்படின்னால வந்து நிறைய பேரோட நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட கமெண்ட்ஸுங்கெல்லாம் இருக்குது. நான் நிறைய பார்த்தேன். ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிற நம்ம மந்த்லி பட்ஜெட் அப்படின்றது எப்படி போடணும் அப்படின்றதும் அதுக்காக எப்படியெல்லாம் செலவு பண்ணணுன்றதும் ஒன்று இருக்குது. ஏன்னா அளவுக்கு அதிகமாக வரவுக்கு மேலே செலவுன்னு வர சொல்ல அந்த செலவை நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்றதுனால நம்மளுடைய சேமிப்பு அதிகரிக்கவும் செய்யுது. இப்போ முப்பதாயிரம் ரூபாய் சம்பளங்க, ஆனால் செலவு வந்து முப்பத்தஞ்சாயிரம் ஆகுது. கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இருக்கிற ஒரு நம்ம ஃபேமிலிங்களில் எப்படி அப்படின்னா ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு அப்படி தான் சம்பளம் வருக வரணும், அப்படி வந்தால் தான் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னு இருக்குது. ஏன்னா இப்போ நமக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் மாத சம்பளம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு அவங்களோட சம்பளம் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உணவு, அதுக்கப்புறம் வந்து மந்த்லி பில்லுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, கட்ட வேண்டிய பணம் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றது தனியாக எழுதிக்கோங்க. சேவிங் எவ்வளோ பண்ணுறோன்றது தனியாக எழுதிக்கோங்க. மெடிக்கல் அப்படின்னு நம்ம தனியாக தனியாக வச்சுருக்கலாம். இந்த மாதிரி பிரித்து பிரித்து நம்ம சம்பளத்தை வச்சுருக்கோம். இப்போ உணவுன்னு வர சொல்ல vegetable, non veg, grocery, milk. யாராவது கெஸ்ட்டு வந்தாங்க அப்படின்னா அப்போ அந்த டைம் கிராசரி கொஞ்சம் அதிகமாக செலவாகும். ஃப்ரூட்ஸு, ஷாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் அப்படின்றது நமக்கு வீட்டிற்கு தேவையான பொருட்களோ இல்லை துணி வகைகளோ எதோங்க நம்ம வாங்குறோம்னு சொல்ல இதில் எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் அப்படின்றது தான் இருக்குது. இப்போ சாப்பாட்டில் கை வைக்கவே முடியாது. ஏன்னா நமக்கு ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியம். ஆரோக்கியம் கெட்டு போச்சு அப்படின்னா இந்த மெடிக்கல் அப்படின்றத செலவு வந்து அதிகமாக ஆகும். அதனால நமக்கு பார்த்து பார்த்து தேவையான உணவு கண்டிப்பாக நம்ம சாப்பிட்டே ஆகணும். அதுக்கப்புறமா வந்து கட்ட வேண்டிய பணம், நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த கிராசரி ஹோல்சேல் கடையில் வாங்க, நான்வெஜ் அப்படின்றது வாரத்தில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலாக வந்து முட்டை, நல்ல புரோட்டீன் கிடைக்கிற மாதிரி நான் தானிய வகைகள் அந்த மாதிரிலாம் பார்த்து பார்த்து செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு நிறைய இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். ஆனால் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லலை, பணத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்றது காமிக்கிறேன். E B bill, rent, school fees, cable, petrol, gas. Gas அப்படின்றது மாதத்திற்கு இர ஒன்றரை மாதம் வர்றதா இல்லை ரெண்டு மாதம் வர்றதான்னு நீங்கள் சமைக்கிற சமையலை பொறுத்து இருக்குது. இதுக்காக தனியாக நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன், கேஸை வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம தினமே வந்து நிறைய நேரம் வேகக்கூடிய பொருட்களை நம்ம வைக்கிறதுனால கேஸ் அதிகமாக செலவாகுது. அது கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு நான் ஒரு நாள் காமிக்கிறேன். இப்போ கேபிள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த இப்போ வந்து நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது கேபிள். ஏன்னா எந்த சேனல் வேணுமோ அது மட்டும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்குது. அதை பார்த்து செஞ்சுக்கலாம். பெட்ரோல் பெட்ரோல் வந்து நம்ம எதுலெல்லாம் பஸ்ஸில் போக முடியுமோ அதுக்கெல்லாம் போயிட்டு இந்த வண்டிக்காக அதிகமாக காசு செலவாகுது இப்போ விற்கிற விலைவாசிக்கு. அதனால கிட்ட கிட்ட எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னா மட்டும் நம்ம வாக்கிங் கூட போயிருக்கலாம். நான் அதிக அதிகபட்சமாக கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டிய இடமா இருக்குது, அங்கே பஸ் எல்லாம் இல்லைன்னா அப்போ தான் வந்து வண்டி எடுக்கணும். வேலைக்கு போகிறதுக்காக டெய்லியும் போகிறது அது நம்மளுக்கு தவிர்க்க முடியாத செலவு தான். அதெல்லாம் வந்து பார்த்து செஞ்சுக்கணும். ஸ்கூல் ஃபீஸு மாதம் மாதம் நீங்கள் ஒரு ஜூன் மாதத்தில் வந்து ஆரம்பிச்சு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஆர்டி பேங்க்கில் பண்ணிக்கோங்க. ஒன் இயர்க்கு ஒரு முறை காசு நீங்கள் அதில் போட்டு எடுத்துக்கலாம், வட்டி சேர்ந்து வரும். அதுக்கப்புறமா வந்து ரெண்ட்டு ரெண்ட்டு வந்து குறைந்தபட்சம் வந்து அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதிகமாக நல்லா வசதியான வீடு வேணும் அப்படின்னா நம்மளுடைய காசு அங்கே தான் போகும். இதுக்காக தனியாக சீட்டு போட்டு லீஸ்க்கு எப்படி வீடு வீடு குடி போகணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஈபி பில்லு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி பாருங்கள். எதுக்கெல்லாம் வந்து கம்மியாக நம்ம எல்லாமே அனுபவிக்கணும், நம்ம எல்லாருக்குமே ஆசை தாங்க. ஆனால் எல்லாமே செய்யலாம், அதில் வந்து கண்ட்ரோல் பண்ணுற இதுவெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஈபி பில்லை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும், எப்படியெல்லாம் வந்து நம்ம கரண்ட்டை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் வீடியோ போட்டிருக்கேன். அதனால் நம்ம இதெல்லாம் நிறைய லென்த்தாக போயிடுமே, நான் அதெல்லாம் சொல்லலை. இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோ எப்பயாவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மெடிக்கல் மெடிக்கல் போயிட்டு அப்புறம் நான் சேவிங்காக வரேன். மெடிக்கல் அப்படின்னு போக சொல்ல மாதத்துக்கு ஒரு முறையாவது குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு செலவு வருது. பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மா மாதத்திற்குரிய டேப்லெட்டு அதெல்லாம் வேணுமா இருக்குது, அதுக்கெல்லாம் தனியாக பிரித்து வச்சுருங்க. குழந்தைங்க சின்ன சின்ன செலவுகள் சின்ன சின்ன செலவுகள் அப்படின்னா அவங்க ப்ராஜெக்ட்டுக்கு ஏதாவது கேட்குறதோ இல்லை வெளியே அவங்களுக்கு தேவையானது ஏதாவது ஒரு செலவு இருந்தே இருக்குது. எங்கள் வீட்டில் எப்படின்னா எங்கள் பையனுக்கு மா வாரத்துக்கு எப்படியாவது ஒரு ஐம்பது ரூபானா கேட்டுருவான். பென்னு பென்சில் வேணும், ஏதாவது பேப்பர் வேணும், ஜெராக்ஸ் வேணும், எதுக்குன்னா ஒன்று நூறு ஐம்பது செலவாகே ஆகுது. அதெல்லாம் பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி வேணும் எது வேணும்னுக்கு அதுக்காக தனியாக பட்ஜெட் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். சேவிங் அப்படின்னு வர சொல்ல கண்டிப்பாக வருஷத்துக்கு கோல்டு அப்படின்னு ஒரு சீட்டாக கட்டிடுங்க. ஏன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிற நம்ம தங்கம் வாங்குறதுன்றது இப்போ வந்து அப்பா எட்டாத கனியாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ விலைவாசி. அதனால ஒரு ஒரு அமௌண்ட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படின்ற ஒரு அமௌண்ட்டு கூட போட்டு நம்ம ஒரு சின்ன சின்ன காயினாவோ பொருளாவோ எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எதிர்காலத்திற்காக ஒரு உதவும். சில்வரும் அதே மாதிரி தான். பாலிசி பாலிசின்னு வர சொல்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியம் இப்போ இருக்கிற மாதிரியே ஃப்யூச்சரில் இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது பிரச்சனை வருது, அதுக்காக நம்ம ஏதாவது பாலிசி நம்மளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பாலிசி ஆரம்பிக்கணும், இல்லை பேங்க்கில் கேட்டு பாருங்கள். அங்கே வந்து கரெக்டாக இப்படி இப்படி பண்ணணும், இதுக்காக அவங்க தனியாக ஆளெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்கள நம்ம அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னா அந்த பாலிசி ஆரம்பிக்கிறதுக்கு அவங்க சொல்கிறாங்க. சீட்டு மணி சீட்டு உங்களால் முடிஞ்சது எவ்வளோ ஒரு அமௌண்ட்டோ சீட்டு கட்டி அது ஒரு அமௌண்ட் நம்ம கையில் இருக்கணும். ஏன்னா இந்த சீட்டு கட்டி எடுத்து வைக்கிற பணம் தான் நான் வந்து வீட்டுக்கு லீஸுக்கு போடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி. அதே மாதிரி சேவிங்னுட்டு ரொம்ப வந்து தனியாக ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கணும். செலவெல்லாம் போக மீதி பணம் அதில் அதுலேருந்து நான் ஒரு ரூபாய் எடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டு தனியாக சேவிங்காக ஒரு அக்கௌண்ட்டு. இந்த மாதிரி உங்களுடைய பணத்தை தனித்தனியாக பிரித்து எது எதுக்காக செலவு பண்ணுறோம், எங்கே செலவாகுது, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறன்ற வித்தியை வந்து கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா வந்து பண்டிகை நாட்களில் வந்து நம்மளுக்கு அதிகமாக செலவாகுது. அதுக்காக இந்த மாதம் என்ன பண்டிகை, அதுக்காக எவ்வளோ அமௌண்ட் ஒதுக்க போகிறோம்னு முடிவு பண்ணிக்கோங்க. பர்த்டே இருக்குது, ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தால் பர்த்டே கொண்டாடலாம். பெரிய குழந்தையா இருக்குது அப்படின்னா அந்த பணத்தை நான் வேற இதுல எப்படி போடலாம்னு சொல்லியிருக்கேன். குழந்தைங்களுக்கு ஒரு க பர்த்டேக்கு ஒரு காயின் வாங்கி கொடுக்குறதா வச்சுக்கோங்க. சில்வரோ கோல்டோ ஏதோ ஒரு காயினாக வந்து இவ்வளோ கிராமில் நான் வாங்கி வைக்கிறேன் பர்த்டேக்கு பர்த்டேக்குன்னு சொல்லி ஒரு கோல், ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஆடம்பரமாக நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் கூட்டி பர்த்டே பெருசாக செலிப்ரேஷன் பண்ணுறதுல எனக்கு ஒரு யூஸும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பர்த்டே ஓகே செய்யலாம். அதுக்கப்புறம் பெண் குழந்தையா இருந்துச்சு அப்படின்னா உன் பர்த்டே கொண்டாடுறதுக்கு காசை வந்து நான் இதில் போட்டு வைக்கிறேம்மா, உனக்கு கோல்டாக வாங்கி தரேன். அது மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஒரு டென் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா அவங்கள சொல்லி புரிய வைக்கலாம், அதை பார்த்து செஞ்சுக்கலாம். கோயில், வெளியூர் பயணங்கள், இப்போ அம்மா வீட்டுக்கு போகணும், ஏதாவது சொந்தக்கார வீட்டுக்கு போகணும், மொய் எழுதணும். இந்த முப்பதாயிரத்தை எப்படியெல்லாம் பிரிச்சானா இவ்வளோ செலவும் வருது, மாதமானா இவ்வளோ செலவும் இருக்குது. இதில் தனித்தனி தனியாக பிரித்து போடுறதா உங்களுடைய புத்திசாலித்தனம். அதுக்கப்புறம் முப்பதாயிரம் ரூபாய் நம்ம வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்னா, வருமானம் வருது அப்படின்னா அதுக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவாயிடுங்கன்னு கண்டிப்பாக மூணாயிரம் ஆச்சு சேமிச்சு வைங்க. அந்த சேவிங்ன்றது ஒரு ஆயிரம் ஆயிரமாக பிரித்து, இல்லை ஒரு ஐநூறா அப்படி உங்களுடைய உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இப்போ சரிங்க ஆச்சு, நான் தனித்தனி தனியாக பிரிச்சுட்டேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க இந்த காலத்தில் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்தில் எப்படிங்கன்னா, இப்போ அதிகமாக வருமானம் வர வேண்டும் அப்படின்னா உங்களுடைய டேலண்ட் தான் காரணம். சைடு பிஸ்னஸ் பண்ணலாம், உங்களுடைய ஸ்கில் என்னன்னு கண்டுபிடிங்க. இல்லை வீட்டில் வந்து ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லாம் வந்து அதிக வருமானம் வர வேண்டும். நம்மளுடைய சேவிங் அதிகமாகமா ஆகணும் அப்படின்னா நம்ம சேமிப்புக்காக நம்ம நம்மளுடைய வருமானத்தை அதிகரிக்கணும். இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. செலவுகள் அதிகப்படுத்தாமல் குறைப்பதற்காக முயற்சி செய்யலாம். இருக்கிற செலவை பெருசாக நம்ம செஞ்சுனே வர்றதை விட அதில் எப்படியெல்லாம் குறைக்கலான்றது கொஞ்சம் யோசிங்க. கணக்கு போட்டு செலவு செய்யணுங்க. இந்த பட்ஜெட் அப்படின்றது எதில் போகுது, எதில் வருது, எங்கே அதிகமாக போகுது, எங்கே கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு செய்யணும். அதுக்கப்புறம் வந்து முக்கியமான விஷயம், ஆசைப்பட்டு வாங்குவதை விட தேவை இருந்தால் மட்டும் வாங்குனீங்க அப்படின்னா நம்மளுடைய வருமானத்துக்குள்ள செலவு கண்டிப்பாக ஆகுது. உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய் வருமானம் இருக்கலாம், இருபதாயிரம் இருக்கலாம். இப்போ எல்லாரும் வந்து ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேலதான் எல்லாருக்குமே சம்பளம் இருக்கு. இந்த ஒரு காலத்துல அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம சம்பா ஒரு சம்சாரம் அப்படின்றது பண்ண முடியும். அதுக்குள்ள நம்ம எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும்ன்றது கொஞ்சம் யோசிச்சிங்க அப்படின்னா, நான் இந்த தீபாவளிக்கு என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எப்படியெல்லாம் நம்மளுடைய செலவுகளை கம்மி பண்ண முடியுமோ பார்க்கலாம். அடுத்த மாதம் எவ்வளோ மீதம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உங்களுக்கும் நான் சொல்லி காமிக்கணும். இந்த இது வந்து நானும் இந்த முறை ஃபாலோ பண்ண போகிறேன், எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியுங்க, முடியாத ஒன்றுமே இல்லை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.